உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போவது பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் மூணாம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் பரணி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியானவன் சுக்கிர பகவான். பல மேஷராசிக்காரர்களுக்கு யாரால் நன்மை வரும்னா லைஃப் பார்ட்னரால் நன்மை வரும். திருமணத்திற்கு பிறகுதான் மிகச்சிறந்த யோகம் வரும். மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன், நல்ல திருமண செய்தி ஒன்று தேடி வரும். திருமணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை நிலை உயரப்போகிறது. சாதாரண ஒரு வேலையில் இருந்தால் கூட உயர்ந்த வேலை தேடி வரும். அப்படி ஒரு உயர்ந்த அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கப் போகிற காலம் நெருங்கி வருகிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உபஜயஸ்தானத்திலே இருந்து கொண்டு உங்கள் பொருளாதார நிலையை உயர்த்துவார். நிறைய சொத்து வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இப்போ பெருகி வரும். நிறைந்த நன்மைகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த வழக்கு ஒன்று உங்களுக்கு சாதகமாக நன்மையாக முடிய போகிற நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியிலே இருக்கக்கூடிய தடைகள் விலகி நன்மைகள் பெருகும் நல்ல நாள். இந்த நாளில் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்களெல்லாம் வெற்றி பெறப் போகுது. ரிஷபராசி அன்பர்களே, மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்று போற்றி புகழ வேண்டும் சொன்னாங்க பாருங்க. அப்படி நீங்க ஒரு நிமிர்ந்த நன்னடையோட நீங்க இருக்க போறீங்க. எடுக்கிற முயற்சியிலெல்லாம் ஜெயிக்க போறீங்க. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுடைய சாரத்திலே இருக்கிறார். சுக்கிர பகவானும் உங்கள் ராசியிலே இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு கூடி வரப்போகுது. கல்யாணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல வரன் கூடி வரும். நீங்கள் கலைஞர்களாக இருக்கிறீர்களா? உயர்ந்த வெற்றி. ஒரு பரதநாட்டிய கலைஞராக இருக்கிறீங்க, பெரிய வெற்றி. எந்த கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இன்னைக்கு அபரிமிதமான வெற்றிகளை பெறும் நல்ல நாள். சகோதரி உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். குடும்ப உறவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்திலே பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதிலும் அதிக அக்கறை காட்டுவார்கள். குடும்பத்திலே ஏற்பட்ட மனக்கசப்புகள் இன்றைக்கு மறையும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும்.
மிதுன ராசி என்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. ராசிக்கு பதினோராம் இடத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். பதினோராம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானம். நம்ம ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துடைய தசாபுத்திகள் வரும்போது நம்மை வாழ்க்கையிலே உயர்த்தும். நம்ம நினைக்கிற காரியங்களெல்லாம் இப்போ வெற்றிகரமாக நடக்கும். அப்படி இப்பொழுது பதினோராம் இடத்திலே சந்திர பகவான் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார். ஆகவே உங்களுக்கு இப்பொழுது நல்ல திருமண செய்தி, குடும்பத்திலே பொருளாதார உயர்வான செய்தி வரும். பணம் வரவே இல்லைன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு திடீர் பண வரவு வந்து சேரும். அதே நேரத்திலே மகிழ்ச்சியாக நிறைய செலவழிக்கவும் செய்வீர்கள். குடும்பத்திலே ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் மறையும். வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே உங்களுக்கு இருந்த நெருக்கடி மறைந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். வியாபாரத்திலே மிக சாமர்த்தியமாக செயல்பட்டு நீங்கள் சம்பாதிக்க போற நல்ல நாள் இந்த நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு மிக மிக உற்சாகமான நன்மைகள் பெருகும் நல்ல நாள். ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார். அவருக்கு சாரம் கொடுத்த சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே பலருக்கு இன்றைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அதே மாதிரி வேலையிலே ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்தவர்கள், ஜவுளித்துறையை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி இன்னைக்கு வந்து சேரும். அதே போல கலைஞர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். பிஸ்னஸ்ல நல்ல உயர்வான செய்திகள் தேடி வரும். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். மிகச் சிறந்த நல்ல நாள் இந்த நாள். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். அவருக்கு சாரம் கொடுத்த சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே தர்மத்திலும் கர்மத்திலும் உங்களுக்கு சந்திர பகவானுடைய அனுகூலம் கிடைப்பதனால் இன்றைக்கு மறைமுகமாக தர்ம கர்மாதிபதி யோகத்திற்கு நிகரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னைக்கு நிறைய தான தர்மம் செய்யணும். நீங்க தான தர்மம் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை உயரும். தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். ஆகவே உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கூடி வரும். கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளமான சூழ்நிலைகள் வரும். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். பெரியவர்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் பெரியவர்களுடைய அட்வைஸ் கிடைக்கும். அசரீரி போல பிறர் பேசக்கூடிய சொற்கள் உங்கள் காதிலே வந்து விழும். அவை உங்கள் வாழ்க்கைக்கு நல்வழி காட்டும் நல்ல நாள். பிஸ்னஸ்லாம் ரொம்ப திருப்திகரமாக இன்னைக்கு இருக்கும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரும் நல்ல நாள். அதே நேரத்தில் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். இன்னைக்கு அம்மாவுடைய ஹெல்த் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிடணும். தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்கிறோம். சொல்லிட்டு அம்மாவை சரியாக கவனிக்கிறது இல்லை. இந்த நாளில் தாயை மிகச் சிறப்பாக நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இன்றைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணுறதும் கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த நாள் சுப செய்திகளும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய யோகம் உண்டு. பிஸ்னஸில் முன்னேற்றம் உண்டு. கல்வியிலே அனுகூலமான சூழ்நிலைகள் அமைவதனால் இது நல்ல நாள். துலாம் ராசி என்பர்களே, துலா ராசிக்காரங்களுக்கு ஏராளமான நன்மைகள் தேடி வரப்போகுது. சுக்கிரனுடைய சாரம் பெற்று சந்திரன் பார்க்கிறாரு. அப்ப கல்யாண செய்தி வந்துடும். மருத்துவத்துறையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு மிக முன்னேற்றகரமான தகவல்கள் வந்து சேரும். மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு வந்து சேரும். நல்ல புகழ், கௌரவம், அந்தஸ்து துளாராசிக்காரங்களுக்கு கூட போகுது. கல்யாண செய்தி வரப்போகுது. நல்ல பிஸ்னஸ்ல வளமான ஒரு லாபம் வரப்போகுது. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் பெருகி வரும். நல்ல நாளுங்க. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலைகள் உண்டு. விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர் உங்கள் பணத்தை பறிச்சுக்கிட்டு போகலாமான்னு பார்க்குறாங்க. நல்லவங்க மாதிரி நடித்து உங்களை ஏமாத்தலாமான்னு பார்க்குறாங்க. இந்த நாளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கிடுங்க. ஆறாம் இடத்துல சந்திரன் போகிறார் பாருங்க. நம்ம ஹெல்த்தை பார்க்கணும். சில விஷயத்தை ரொம்ப அசால்ட்டாக இருந்துக்கிடுவோம். என்னங்க வந்துட போகுது, எனக்கெல்லாம் ஒன்றும் வராதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு உடல்நல பிரச்சனை வந்த பிறகு அடடா கவனிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு தோணும். குறிப்பாக சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, பிபி தொந்தரவு இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு தடை வந்து நீங்கும். கல்வியில் முன்னேறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போறார். சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு தனுசு ராசி மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் மிகச்சிறப்பாக பலனளிக்கும். கைராசி மருத்துவர்கள் பேர் வாங்குவீங்க. இது ஒரு யோகமான நாள். திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கும் அற்புதமான நாள். உங்கள் குடும்பத்திலே நல்ல நல்ல செய்தியெல்லாம் வரப்போகுது. கல்யாண செய்தி கூடி வரப்போகுது. இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. எல்லா நன்மைகளும் கூடி வரும் நல்ல நாளாக இருக்கு. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையினாலே தன பிராப்தி ஏற்படும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். ஆகவே இது நல்ல நாள். சிலருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பும் இருப்பதனால் அதுக்கு மட்டும் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்க வேண்டிய அவசியமும் உண்டு. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸ்ல தேவையான கடன் உதவி கிடைக்கும். பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரியா கிடைக்கல, இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் எஜுகேஷன் லோனுக்கு ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு அமையும்.
உங்களுக்கு வரவேண்டிய ஸ்காலர்ஷிப் வந்து சேரும். குடும்பத்தில் அமைதியான நல்ல சூழ்நிலை வரும். செல்வ செழிப்பு மேலோங்கும். இன்றைக்கு பெண் தெய்வங்களை வழிபடுவதனால் உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களெல்லாம் அனுகூலமாக முடியும். நல்ல திருமண செய்தி கூடி வரும். மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பொருளாதார உயர்வு ஏற்படும் அற்புதமான நாள். நீங்க எதிர்பார்க்காத தருணத்தில் வந்து உங்களுக்கு நல்ல பொருள் வரவு வரும். இந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்க எனக்கு கொடுத்த பணத்தை நான் திருப்பி கொடுக்குறேன், நேரம் எனக்கு இப்போதான் கிடைச்சிச்சு, கையில் பணம் வந்துச்சு, உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. வராதுன்னு நீங்கள் நினைச்சிருந்த பணம் கூட வந்து சேரும். அவ்வளவு நல்ல நாள். அதே போல வியாபாரத்திலே எதிரிகள் தொந்தரவு விலகும். எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் நீங்கள் சமாளிப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கல்வி, உயர்கல்வி வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமையும். ஆகவே பொன்னான வாய்ப்புகள் கூடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு இரண்டாம் இடத்திலே செல்கிறார். சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே மிக மிக அனுகூலமான நல்ல தகவல்கள் வரப்போகிறது. சுப செய்திகள் உங்கள் காதுகளுக்கு தேடி வரப்போகுது. இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன் பாரதி சொன்ன மாதிரி நல்ல செய்திகள் உங்களுக்கு வரக்கூடிய மிகச்சிறந்த நாள். சுப செய்திகள் தேடி வரும் நாள். பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆபீஸ்ல இதமான சூழ்நிலைகள் இருக்கும். மனம் சந்தோஷமாக இருக்க போகிறது. மிக நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?